எல்லோருக்கும் வணக்கம். Welcome to Stockvesting channel. இன்றைக்கி 7th March 2024 இருக்கோம். Momentum and break out stock பார்க்குறோம். புதுசாக வர நண்பர்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் டெய்லி ஒரு வீடியோ போடுறோம். உங்களுக்கு கண்டிப்பாக பயனுள்ளதாக இருக்கும். அதனால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஆதரவு தாங்க. நான் SEBI registered advisor கிடையாது. அதனால் இந்த பேஜை வந்து நிறுத்தி நிதானமாக வாசிச்சுட்டு அதுக்கப்புறமா வீடியோவை பாருங்கள். இன்றைக்கி நம்ம எபிசோட் 15 இருக்கோம். அந்த வகையில் நம்ம பார்க்க போகிற ஸ்டாக் Piramal Pharma. நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தவங்க இது கேட்டிருந்தாங்க. இது அவங்களுக்காக தான் நான் போடுறேன். அகெயின் இந்த வீடியோவில் நம்ம யாருக்கும் எந்த ரெக்கமெண்டேஷனும் பண்ண போகிறதில்ல. லேர்னிங் பர்பஸ்க்கான ஒரு வீடியோ தான். நம்ம வந்து இந்த Piramal Pharma பற்றி கொஞ்சம் சார்ட்டில் போய் அனலைஸ் பண்ணி பார்ப்போம். PPL Pharma, Piramal Pharma சார்ட்டில் இருக்கும். டே சார்ட். கடைசி லாஸ்ட் ட்ரேடிங் செஷன் வந்து 6th March. அதில் வந்து ஒரு கீழே தான் வந்து முடிஞ்சிருக்கு. நான் முதல்ல ஓவராலாக சொல்லிடுறேன். ஓவராலாக பார்த்தீங்கன்னா என்னுடைய மற்ற இண்டிகேட்டர்ஸ் வச்சு பார்த்தாலுமே இது வந்து ஓவராலாக ஒரு டவுன் ட்ரெண்ட் தான். ஈவன் தோ இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இது ஐபிஓவில் வந்ததுக்கப்புறம் நல்லா கீழே வந்துட்டு ஒரு 60-70% ரெக்கவர் ஆகிட்டு திரும்பி ரிவர்ஸ் எடுத்துகிட்ருக்கு. ஸோ வந்து அந்த வகையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஷார்ட்டர் டேர்முக்கு இது வந்து ஒரு டவுன் ட்ரெண்டில் தான் இருக்குது. அப்படி தான் நம்ம இண்டிகேட்டர்லாம் நான் அனலைஸ் பண்ணும்போது சொன்னிச்சு. ஸோ அதை பேஸ் பண்ணி தான் நான் கொடுத்துருக்கேன். பட் நீங்கள் இதில் வாட்ச் பண்ண வேண்டியது என்னென்னா, உங்களுக்கு ரெண்டு சப்போர்ட் லைன் கொடுத்துருங்க. இது என்னன்னு சொல்லி சொன்னீங்கன்னா, இன்றைக்கி டேட்டுக்கு வந்து இந்த 122 அது வந்து உங்களுக்கு ஒரு மினி சப்போர்ட்டாக செயல்படும். அதாவது என்ன அர்த்தம்னா, இது கீழே வந்துச்சுன்னா இங்கே சப்போர்ட் எடுத்து ரிவர்ஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி ரிவர்ஸ் ஆகும் பட்சத்தில் 139, 149 போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஆனால் மேஜர் சப்போர்ட் ஒன்று கொடுத்துருங்க பார்த்தீங்களா, இது வந்து ஒரு காலத்தில் ரெசிஸ்டன்ஸாக இருந்துச்சு. இதை பிரேக் அவுட் ஆகி தான் உங்களுக்கு நவம்பரில் மேலே போச்சு. சரிங்களா? அதனால் இந்த இது வீக் ஆச்சு அப்படின்னா இங்கே செல்லர்ஸோட ஆதிக்கம் ஜாஸ்தியாக தான் இருக்குது. Let suppose அதால் இங்கே சப்போர்ட் எடுத்து பையர்ஸ் இங்கே யாரும் வரலன்னு சொல்லி சொன்னால் இந்த இடத்துக்கு வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. 110க்கு இன்னொரு 10 ரூபாய் இறங்கி 110 ரூபா வரைக்கும் வரதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஆனால் இதுதான் உங்களுக்கு ஒரு மேஜர் சப்போர்ட்டாக இருக்கும். இதுக்கு மேலே போச்சுன்னா நீங்கள் திங்க் பண்ணணும். ஏன்னா இது லாங்கர் டேர்முக்கு எப்படி இருக்கும்னு எனக்கு சொல்ல முடியாது. ஏன்னு கேட்டிங்கன்னா அது ரீசெண்டாக ஒரு 2022 அக்டோபரில் தான் இது ஐபிஓ வந்துச்சுன்னு நினைக்கிறேன். எஸ், 2022 அக்டோபரில் ஐபிஓ வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து ஒன்றும் பர்ஃபார்ம் பண்ணலை. ஃபண்டமெண்டலாகவும் நான் போய் பார்த்துட்டேன். ஃபண்டமெண்டலில் வந்து அந்தளவுக்கு ரிசல்ட்ஸ் எதுவுமே பெருசாக இல்லை. ஆர்ஓசிலாம் ஒன்றும் பெருசாக இல்லை. அதனால் லாங்கர் டேர்முக்கெல்லாம் நான் திங்க் பண்ணுவேன். இந்த மாதிரி ஸ்டாக்கெல்லாம் திங்க் பண்ணி தான் செயல்படணும். பட் ஆனால் ஒரு ஷார்ட்டர் டேர்முக்கு நீங்கள் இப்போ வெயிட் அண்ட் வாட்ச் தான். இந்த இடத்துலலாம் அவசரப்பட்டு போய் வாங்கக்கூடாது. இது நீங்கள் சப்போர்ட் எடுக்குதான்னு பார்க்கணும். எடுத்தால் கீழே வாங்கலாம். இல்லைனா between major support and minor support இதுக்குள்ளே வந்துச்சுன்னா ப்ராபப்ளி வாங்கிட்டு இந்த டார்கெட்டுக்கு நம்ம வெயிட் பண்ணலாம். அதர்வைஸ் இது வந்து ஓவராலாக டவுன் ட்ரெண்ட் தான். இந்த ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் நம்ம வந்து வீடியோவில் கொடுத்துருக்கோம், திரும்பி பார்க்கலாம். வேணால் சம்மரியாக ஒரு வாட்டி பார்த்துக்கலாம். ஓவரால் டவுன் ட்ரெண்ட் தான். Chances are there to take support at minor level. 122ல் வந்து ரிவர்ஸ் ஆகிறது வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லைன்னா அதையும் உடச்சி 110க்கு வந்து மேஜர் சப்போர்ட்டில் வந்து நிற்கும். அவ்வளோதான் அனாலிசிஸ் ஆன் Piramal Pharma இன்றைக்கி டேட்டுக்கு. Piramal Pharmaவோட ப்ரைஸ் லெவல்ஸ் நம்ம அங்கே பார்த்ததில் இங்கே பார்க்கலாம். நான் சொன்ன மாதிரி ஓவராலாக ஒரு டவுன் ட்ரெண்ட் தான். இதுதான் ப்ரைஸ் ரேஞ்சஸ். டார்கெட் கொடுத்துருக்கேன். அதில் வந்து ஒரு மைனர் சப்போர்ட், மேஜர் சப்போர்ட் இருக்குது. ஸோ உங்களுக்கு வந்து 110, 122, target is 149. இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, உங்களுடைய லேர்னிங் பர்பஸ்க்காக மட்டும்தான். ஒரு ஸ்டாக் எப்படி அனலைஸ் எடுத்து எப்படி அனலைஸ் பண்ணணும், எப்படி ப்ரைஸ் லெவல்ஸ்லாம் குறித்து வைக்கணும், அதை எப்படி ஃபாலோ பண்ணணுன்றதுக்கான ஒரு லேர்னிங் பர்பஸ்க்கான ஒரு வீடியோ தான் இது. இது ரெக்கமெண்டேஷன் கிடையாது, சரிங்களா? இந்த கண்டென்ட் உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட் சந்தேகங்கள்லாம் கமெண்ட்டில் எழுதுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு இதை ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் பொன்னான நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். வணக்கம்.